இப்போ நிறைய ஞானிகள், இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம புத்தரை பார்த்தோம், ரமணர் எப்படி ஞானம் அடைஞ்சார்னு பார்த்தோம். இப்போ இன்றைக்கி வேறு சில ஞானிகள் எப்படி ஞானம் அடைஞ்சிருக்கிறாங்கங்கிறதையும் பார்ப்போம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 4 ஞானிகளுடைய பேரை சொல்லுங்கள். வேற யார்? சரி, வேற. சரி, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் ஞானியாக தெரியலையா? எங்கேயோ போய் தேடி பார்க்குறீங்களே, கொஞ்சம் பக்கத்தில் அப்படி இப்படி திரும்பி பாருங்கள், எல்லாரும் ஞானிகளாக தான் உட்காந்துருக்குறோம். அதாவது ஜெயகிருஷ்ணமூர்த்தி வந்து, ஏன்னா என்னை பொறுத்தளவில் ஜெயகிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. இப்போ அவர் எப்படி ஞானம் அடைஞ்சாருன்னு பார்த்தான்னு சொன்னால், அவர் வந்து ஒரு இந்தியாவில் உள்ளவர் தான். அவரை வந்து டாக்டர் அன்னிபெசன்ட் அம்மையார் வந்து அடாப்டட் சன் மாதிரி எடுத்து வளர்க்குறாங்க. அவரையும் அவருடைய பிரதர் நித்யான்னு சொல்லி ஒருத்தர், 2 பேரையும் எடுத்து வளர்க்குறாங்க. எதனாலன்னு சொன்னால், இவருடைய அந்த ஜெயகிருஷ்ணமூர்த்திக்கு ஒரு பெரிய ஆறா ஒளிவட்டம்லாம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்குது. அப்போ இவர் பிற்காலத்தில் உலக போதகராக வருவாருங்கிற மாதிரி ஏதோ அவங்க அந்த தியாசபிக்கல் சொசைட்டிலேருந்து ஒரு ப்ரிடிக்ஷன் மாதிரி கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இப்போ உலக போதகராக வர்றவருக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரைனிங்கெல்லாம் நம்ம இதன் மூலமாக கொடுப்போம்னு சொல்லி அவரை எடுத்து வளர்க்குறாங்க. அப்போ அவருக்கு அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவருக்கு நிறையா ஆன்மீக பயிற்சி முயற்சிகள் நல்லாமாக கொடுக்குறாங்க. இவரும் நிறையா பயிற்சிகள்லாம் பண்ணுறாரு. அந்த பயிற்சிகளோட விளைவாக நிறைய அனுபவங்கள் கிடைக்கு, சமாதி நிலை அனுபவங்களுக்கெல்லாம் போகிறாரு. சில சித்துகள் சக்திகள்லாம் வருது, நிறையா அவரை ஹீல் பண்ணி குணமாக்குறார், நோய்களை குணமாக்குறாரு. அந்த மாதிரியெல்லாம் ஆற்றல் வருது. ஆனால் அவருக்கு அந்த ஞானம் கிடைக்கல. எல்லா விதமான அனுபவங்கள் கிடைச்சும் ஞானம் கிடைக்கல. ஞானத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த டைமில் அவர் அங்கே அந்த நேரத்தில் தியாசபிக்கல் சொசைட்டிக்காக இங்கே சென்னையில் ஒரு அகில உலக மாநாடு ஒன்று நடக்குது. அப்போ அதில் கலந்துக்கிட்டதுக்காக எல்லாருமே அன்னி பெசன்ட்டு மற்ற எல்லாரும் இந்த முக்கியஸ்தர்கள் எல்லாருமே கலந்து கப்பலில் கிளம்பி வராங்க. இப்போ ஜெய கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த அளவில் அவருடைய பிரதர் நித்யா ஒரு கூடயே வளர்ந்தவர். அவர் கொஞ்சம் உடல் சுகவீனமாகி படுத்த படுக்கையாக இருக்கிறார். அப்போ எங்கள் ஜெய கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லணும்னா, நான் என்னுடைய பிரதரை பார்த்துட்டு நான் இங்கே இருக்கிறேன், நீங்கள்லாம் போயிட்டு வாங்கன்னுட்டு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவங்களும் இந்த மாதிரி தீர்க்க தரிசனத்தை கேட்குறாங்க. இப்படி இவர் ஜெய கிருஷ்ணமூர்த்தி கூட இருக்கணுமா, அல்லது அவரை கூட்டிகிட்டு போகலாமா, அவருடைய பிரதர் நல்லா குணமாகி வந்துடுவாரான்ற மாதிரி ஒரு அருள்வாக்கு கேட்குறாங்க. அப்போ அந்த அந்த அருள்வாக்கு கொடுக்குற அந்த தேவதையும் வந்து அருள்வாக்கு கொடுக்குது. என்ன சொல்லி கொடுக்குதுன்னு சொன்னால், கிருஷ்ணமூர்த்தி பிற்காலத்தில் உலக போதகராக வருவார். அவருக்கு 12 சீடர்கள் இருப்பாங்க. அதில் பிரதம சீடரே அவருடைய தம்பி நித்யா தான். அதனால் அவருக்கு ஒன்றும் ஆகாது, அவர் குணமாகி வந்துடுவார், நீங்கள் கிருஷ்ணமூர்த்தியை தாராளமாக கூட்டிகிட்டு போகலாம்ங்கிற மாதிரி அந்த தேவதை வந்து ஆருடம் சொல்லிடுது. அப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து கிளம்பி கப்பலில் போகிறாங்க. கப்பல் நடுக்கடலில் போயிட்டு இருக்கும் பொழுது இங்கேருந்து டெலகிராம் வருது. அவருடைய பிரதர் சீரியஸ்ன்னு சொல்லி டெலிகிராம் வருது. இப்போ அவனுக்கு கடைக்கு போகிறதா திரும்புகிறதா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டாவது டெலிகிராம் வருது. அவருடைய பிரதர் எக்ஸ்பயர்டுன்ட்டு வந்துடுது, அவர் இறந்து போயிட்டாருன்ட்டு வருது. அப்போ இவங்க இவருக்கு வந்து அப்படியே கொலாப்ஸ் ஆகிடுறாரு. என்னடா ஒரு தெய்வமே நம்மளை வந்து கைவிட்டுட்டுதா அப்படின்னாலும் ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டுதாங்கிற மாதிரி ஒரு குழம்பி போய் என்ன பண்ணனே தெரியாமல் ஒரு ரூமை பூட்டிட்டு உட்காந்துடுறாரு. இப்போ அவர் நினச்சான்னு சொன்னால் தியானம் பண்ணி அப்படியே சமாதி நிலைக்கு போய் உலகத்தையே மறந்து அவரால் இருக்க முடியும். ஆனால் அவர் அப்படியெல்லாம் இருக்கலை. அவர் அந்த துக்கம் துயரத்தோடு அப்படியே உள்ளே உட்காந்துருக்கிறார். அந்த ரூமில் இருந்து ஒரு 2 நாள் 3 நாளாக இருந்துட்டு அப்புறம் வெளியே வரார். வெளியே வரும்போது ஞானியாக வர்றார். அப்போ என்ன நடந்தது? ஏன்னா அவர் வந்து ஏதோ ஒரு அனுபவத்தை நாடி அங்கே போகலை. அவருக்கு ஏற்பட்ட மன துயரத்தை அப்படியே மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டார். நீங்கள் எதையாவது மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அது அங்கே தங்கி இருக்காது. அது ஏன்னா அதனுடைய நேச்சரே வந்து ஒரு ஆறு தான். உங்கள் மனதினுடைய இயக்கமே ஆறு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எல்லாமே அவர்கிட்ட இருந்து அதுவுமே ஓடிவிட்டுருது. அப்போ அவர் என்னன்னா மரணம் கடந்த ஒன்றை நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி அவர் வெளியே வரார். பிறகு அவர் அவருக்கு உள்ள டெர்மினாலஜியில் அவர் அதுக்கு விளக்கங்கள் நிறையா கொடுக்குறார். இப்போ இது வந்து அவருடைய இதுன்னு சொன்னால் அவருடைய பயிற்சி முயற்சிகள்லாம் ஏதோ ஒரு வகையில் ஒரு பேக்ரவுண்டாக இருந்திருக்கு. ஆனால் கடைசியில் நான் கண்டுபிடிக்கும் போது என்னென்னு சொன்னால் எந்த ஒரு மனசை டிசைன் பண்ணி ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கிட்டு இதான் ஞான நிலை, இதான் அடைய வேண்டிய நிலைன்னு சொல்லிலாம் அப்படி ஒன்றும் கண்டுபிடிக்கல எவருமே. நம்ம இயற்கையான நிலையில் அங்கே நமக்கு வேலை இல்லைன்னுட்டு ஏதோ ஒரு வகையில் கண்டுபிடிக்கும் பொழுது அந்த இயற்கையான இயக்கத்தை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க ஏதோ ஒரு வகையில். அதே மாதிரி இவர் அரவிந்தரை பற்றி தற்செயலாக நான் அரவிந்தரை பற்றி எனக்கு நிறையா ஒன்றும் தெரியாது. அவருடைய லைஃப்பை பற்றி ஏதோ ஒரு இதில் ஒரு ஆர்டிக்கிளில் படித்தேன். அப்போ அவர் தன்னுடைய ஞானம் அடைஞ்சதை பற்றி அவர் சொல்லியிருந்தார். நான் ஏதோ ஒரு குருநாதர்கிட்ட நிறைய பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணேன், நிறைய அனுபவங்கள்லாம் கிடச்சிது, நிறைய தியானங்களில் என்னெல்லாமோ நிறைய பரவச நிலை கிடச்சிது, சமாதி நிலை கிடச்சிது, என்னெல்லாமோ அனுபவங்கள்லாம் கிடச்சிது. அதே மாதிரி நான் பிராணாயாமம் பண்ணினேன். அந்த பிராணாயாமம் பண்ணதனுடைய விளைவாக எனக்கு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் கிடச்சிது. பிராணாயாமத்துக்கும் கவிதை எழுதுகிற ஆற்றலுக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு அதெல்லாம் கிடச்சிதுன்னுட்டு சொல்லி போட்டிருந்தார்.
போட்டுட்டு ஆனால் அதே நேரத்தில் என்னென்னு சொன்னால், எனக்கு இந்த மாதிரி அனுபவங்களெல்லாம் பார்த்து பார்த்து அது போர் அடித்து போச்சு, இதில் ஒன்றுமே இல்லைன்னுட்டு எனக்கு இது நமக்கு வேண்டியது இது இல்லைங்கிற எனக்கு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலை. அதனால் ஒரு வருஷம் நான் ஒன்றுமே பண்ணாமல் சும்மா உட்காந்துருந்தேன். அப்படி சும்மா இருக்கிற நேரத்தில் என்னை அறியாமலே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அப்போ அது என்ன மாற்றம்னு எனக்கே புரியலை. ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு மாற்றம் அடைஞ்சால் பரவாயில்ல, நான் ஒன்றும் பண்ணாமல் சும்மா தான் உட்காந்துருந்தேன், மாற்றம் ஏற்பட்டுட்டு. அப்போது அது என்ன மாற்றம்னு தெரியல. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குருநாதரை தொடர்பு கொள்கிறாரு. ஐயா, நான் உங்கள் பயிற்சி முயற்சிகள்லாம் பண்ணினேன், ஆனால் இப்போ ஒரு வருஷம் நான் எதையுமே பண்ணலை, இப்போ நம்ம சும்மா தான் இருந்தேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ அவர் குருநாதர் என்ன சொன்னால், என்ன மாற்றம்னுட்டு கேட்குறாரு. அப்போ இவரும் தனக்கு நடந்ததெல்லாம் சொல்கிறார். சொன்ன உடனே அவர் அந்த குருநாதர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எப்போ நான் நீ அடைஞ்ச நிலையை நானே என்ன அடையலை, நீ எந்த நிலையை அடைஞ்ச அதே தான் நான் தேடி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் அது உனக்கு தானாகவே கிடச்சிருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. அப்போ இவர் என்ன, அப்போ அந்த பராசக்தி தான் எனக்கு இதை கொடுத்துருக்குங்கிற மாதிரி முடிச்சுக்கிடுறாரு. ஏன்னா அங்கே வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் நடஞ்சதை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்கள அறியாமலே அவங்களோட மனசை தூக்கி போட்டுடுறாங்க. போட்ட நிலையில் இந்த மனசு அதுவாக இயங்குது. அது வந்து எல்லா ஞானிகளுக்கும் பொருந்தும். இது ஒரு ஞானி ரெண்டு ஞானி இல்லை. மாதிரி யோகிகள் யோகங்களை சொல்கிறவங்க, தியானங்களை பண்ணி கொடுக்குறவங்க, அதெல்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. நிறையா பாப்புலராக இருக்கக்கூடியவங்களாம் எத்தனை பேரும் இருக்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு சொன்னால் யோகாவில் வந்து அனுபவங்கள் கிடைக்கும். ஞானம் எந்த யோகாவிலையுமே கிடைக்காது.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆசையுடன் திரு ஜீவமணி மற்றும் சரவணன் அவர்கள் இணைந்து நடத்தும் 2 நாள் ஞான முகாம் நவம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 30/11/2024 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.